கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ ஜனமே, ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் இயேசு ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்கள் சந்ததிகளையும் உங்கள் எல்லா விதமான உறவுகளையும் ஆசீர்வதிப்பாராக. கவலையிலும் கண்ணீரிலும் வருத்தத்திலும் பாவத்திலும் சாபத்திலும் இருந்து மீள முடியாமல் இருக்கிற உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த இரத்தத்தினால் மீட்டெடுக்க வல்லவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் பாவ மன்னிப்பு உண்டு, மீட்பு உண்டு, ரட்சிப்பு உண்டு, பாதுகாப்பு உண்டு, எல்லா விதத்திலும் விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை எல்லாவற்றிலிருந்து மீட்டு உங்களை சமாதானத்துக்குள்ளும் சந்தோஷத்துக்குள்ளும் வழிநடத்த வல்லதாய் இருக்குது. அதுவே உங்கள் சமாதானத்தை பெருகச் செய்கிறது. உங்கள் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மீட்க உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. இயேசுதாமே உங்களை ரட்சிப்பாராக, மீட்பாராக, காத்துக்கொள்வாராக. ஆமேன். God bless you.